இந்த கோயம்புத்தூர் கூட்டு பாலியல் வன்புணர்வுங்கிறது மிக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் அதில் போதைப்பொருள், அந்த போதைப்பொருள் வந்து எவ்வளோ பிளாக் மார்க்கெட்டில் கிடைக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டருக்கு படிக்க வந்த மாணவி பாலியல் வன்புணர்வு கொலை. அதே மாதிரி இன்ஜினியரிங் அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்திருக்கக்கூடிய மாணவிக்கும் பாலியல் தொல்லை வன்புணர்வு. இந்த மாதிரி குழந்தைகளுக்கும் இதே மாதிரி வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அப்படிங்கிற பிரச்சனை, அவங்களுடைய பாதுகாப்புக்கான பிரச்சனை அளவில்லாமல் இருக்குது. அதோடு சேர்ந்து போதைப்பொருள் இருக்கிறதோ இல்லை இந்த பெண்களுக்கு நடக்கிற வன்முறைங்கிறது ஒரு சிலர் தாங்க வெளியில் வருது. நானே நிறைய பார்க்குறேங்க. நான் வந்து தங்கி இருக்கிறது கோட்டூர்புரம் பகுதி இல்லை ஒரு மெயின் ஏரியா தான். அங்கேயுமே இந்த போதைப் பொருளை போட்டுட்டு வந்து அந்த சில பேர் வந்து அந்த பெண்கள் ஓடி ஒளியிறதை புடிச்சு அடிக்க வரும்போது ஓடி எங்கேயாவது ஒளியிறாங்க. இல்லை ஒரு ஆள் நடந்து போயிட்டு இருக்கும்போது போதையை போட்டு வந்து ஒரு சின்ன பையனை பிரச்சனை பண்ணுறான். இதெல்லாம் நான் கண்ணு முன்னாடியே பார்க்குறேன். மக்களாக நம்ம இதெல்லாம் கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருந்துட்டு நம்ம ஒருங்கிணைந்து ஒரு செயல்பாட்டை ஒரு அமைப்பை உருவாக்கலை அப்படின்னா அரசியல்வாதிகளை மட்டும்தான் நம்பிட்டு இருப்பீங்கன்னா பாருங்க, ஊழல் ஊழல் பெருகி ஓடிக்கிட்டே இருக்குது. தயவு செஞ்சு இதெல்லாம் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம சேர்ந்து செயல்படுவோம். என்னோட தொலைபேசி எண் கொடுக்குறோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம அமைப்பை ஒவ்வொரு பகுதியிலையும் எப்படி உருவாக்குவோம் அப்படிங்கிறத முயன்று யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க போராடினால்தான் தீர்வு. உங்களுக்காக வேறு யாராவது போராடுவார்கள் என்று நினைத்து கொள்ளாதீர்கள். நாம் சேர்ந்து போராடுவோம்.